எங்க பையன் தான் இறந்துட்டான். எங்க பையன் தான் இறந்துட்டான். 13 வயசு ஆகுது. விஜய் பாக்குறதுக்கு தான் வந்தோம். என்ன இடத்துல ஒரு போலீஸ் கூட இல்ல. 50 பேத்து மேல 50 பேர் உளுந்து கிடக்குறாங்க. யாரை தூக்குவாங்க சார்? யாரையும் தூக்கல. ஏன் நீங்க பாதுகாப்பு கொடுக்கல? எங்களுக்கு அது பதில் சொல்லி ஆகணும். ஏன் போலீஸ் வந்தப்ப கொடுக்கல? நாங்க இருந்த இடத்துல போலீஸே இல்ல. அப்ப ஏன் நீங்க கம்மியா கொடுத்தீங்க? இதுக்கெல்லாம் பதில் சொல்லி ஆகணும். நாங்க ஒவ்வொரு குடும்பமும் ஒவ்வொருத்தரை இழந்து போய் நின்னுட்டு இருக்கோம். நாங்க விஜய் சார் மேல எந்த குறையுமே சொல்ல மாட்டோம். செந்தில் பாலாஜி சார் எங்களுக்கு பதில் சொல்லியே ஆகணும். சிஎம் சார் பதில் சொல்லியே ஆகணும் சார்.
ஒரு பாதுகாப்பு இடம் கொடுக்காம அந்த இடத்துல விட்டது தப்பு, தப்பு விட்டது தப்பு. பச்சை மனுங்களுக்கு எங்க கொடுக்கணும்? சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் ரசிகருக்காக வருங்க. என்ன அதுக்கு வந்து கட்சிக்காக வரல. நீங்க அதுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்காம எல்லா குழந்தையும் கொண்டு விட்டீங்க. குழந்தைகளை கொல்லலாமாடா? அப்ப எல்லாத்தையும் கொலை பண்ணலாம்னு ஆயிரீங்களா? இல்ல நாட்டவே அழிக்கலான் இருக்கீங்களா? என்ன ஒரு பாதுகாப்பு? மக்களுக்கு பாதுகாப்பு இல்ல. இன்னைக்கு எங்க பையன் பாரு செத்து போச்சு, பெத்த வாழ்.
அவரால் நான் தீ குளிச்சிருக்கேன், அமைச்சரால நான் தீ குளிச்சிருக்கேன். சரியா? என்ன என்னை கண்டுக்கல. மக்களை ஆட்டி படைக்கிறாங்க. என்னத்த செஞ்சிருக்காங்க? இந்த விஜய் வந்து எல்லாத்தையும் பேரை கெடுக்கிறாங்க. விஜய் வந்துடா, விஜய் வந்துடா. ஒரு கோமணத்தால இடம் கொடுத்து அந்த விஜய் அந்த பேரை கெடுத்துட்டாங்க. அவன் உட்காந்துக்குவான்னா, அவன் ஆம்பளை இன்னைக்கு வந்து 5000 பேர்த்த 5 லட்சம் பேர்த்த உட்கார வச்சான். ஒரு கொடியை புடிங்கி போட்டாங்க, ஒரு கட்டவுட்டை புடிங்கி போட்டாங்க. ஒரு மனசாட்சி இல்ல. கரண்ட் ஆஃப். எதுக்கு கரண்ட் ஆஃப் பண்ணிருங்க? போன வாரத்துக்கு முதல் வாரம் லைட் இருந்தது, மழை பெஞ்சது, அப்பெல்லாம் கரண்ட் ஆஃப் ஆகல. இப்ப கரண்ட் ஆஃப். இது கொடிக்கம்பத்தை புடிங்கி போடுறது, கட்டவுட்டை புடிங்கி போடுறது. விஜய் அப்படி என்ன கொடுமை பண்ணா? பேரை கெடுக்கிறீங்க. எதுக்கு அவரை பேரை கெடுத்து இப்படி வந்து குடிசோறு பண்றீங்க? அவரும் ஒரு மனுஷன் தானே, அவரும் அரசியல் தானே. நீங்களே வந்து ஆட்சி ஆளணுமா? நீங்க ரெண்டு கட்சிக்காரனும் ஆட்சி ஆளணுமா? ஏன்னா எதை இருந்தாலும் கொன்னாலே உனக்கு ரெண்டு கட்சிக்காரனுக்கு தான் எனக்கு பொறுப்பு. சரியா? அன்னைக்கு வந்து செந்தில் பாலாஜி கொசரம் போனேன். டெல்லி பம்பாய் என் திருநங்கே கேட்டாங்க, ஏன்டி தீ குளிச்சேன்னு. செந்தில் பாலாஜி கொசரம் தீ குளிச்சேன். நான் அப்ப இருந்தேன் என் குடும்பத்துல 1000 பேர் எங்க வீட்டுல 1000 ஓட்டு இருக்கு. ஆனா வந்து இந்த வேலை செய்யக்கூடாது, இந்த துரோகம் பண்ணக்கூடாது, நம்மளே ஆளணும், நம்மளே நினைச்சிருக்கணும். நம்ம வந்து நாட்டுக்கு இது பண்ணணும், ஏமாத்தக்கூடாது, நாட்டை ஏமாத்தக்கூடாது, மனுஷரை ஏமாத்தக்கூடாது, நல்லதை செய்யணும். எதுக்கு விஜய் வந்து இப்படி இது பண்றீங்க? எதுக்கு விஜய் பேரை கெடுக்கிறீங்க? அவன் என்ன பாவம் பண்ணா சொல்லுங்க? அவன் நல்லா சொன்னா வந்தான். அதுக்குன்னு ஏன் ஒரு ஏக்கரா கொடுக்க கூடாதா? ஏன் இடம் நான் வாங்கி போட்ட இடம்னு வந்து சந்தோஷமா கொண்டாந்தீங்கல்ல, அத்தனை இது கொட்டு மேல வச்சுக்கல. கொட்டு மேல வைக்க கூடாது, ஆடக்கூடாது, பாடக்கூடாது, அந்த ரவுண்டா அவளை குறி கட்டக்கூடாது, அந்த கட் அவுட் வைக்கணும். என்ன பாவம்? என்ன நீங்க ஆட்சி ஆளணும்? நீங்க என்ன அப்படி ஆட்சி நடத்துறீங்க? என்ன மக்களுக்கு நல்லா செஞ்சுட்டீங்க? என் பிள்ளைகளுக்கு, என் குடும்பத்துக்கு 10 பேர் பிள்ளை பார்த்தாங்க, என்ன நல்லா செஞ்சுட்டீங்க? திருநங்கை என்ன நல்லா செஞ்சுட்டீங்க?
இப்ப நல்லவங்க மாதிரி நடிக்கிறீங்களா நீங்க? இப்ப வந்து விஜய் வந்து கெட்ட பேர் வாங்கணும், நீங்க நல்லவங்க மாதிரி நடிக்கணுமா? சொல்லுங்க. கோடிக்கணக்கான மறக்கட்டும், இந்த ஒரு திருநங்கை நீங்க பதில் சொல்லுங்க, சரிங்களா? விஜய் யாரும் கெட்ட பேர் சொல்லக்கூடாது. அவரை நல்லவரை வல்லவரு அடுத்த ஆட்சி ஆளுவர், சரியா? யாருமே திருநங்கைக்கு வந்து அவர் நல்லா செய்வாரு, சரியா? எங்க இவரை செஞ்சாரு, யாரு? இவரை கலைஞரங்கய்யா செஞ்சாரு. கலைஞரையாவ போகட்டும், எங்க ஜெயலலிதா அம்மாவோட போகட்டும். ஆனா இவங்க வந்து நல்லா செய்யற மாதிரி எங்களுக்கு தெரியல. ஆனா வந்து விஜய் வந்து வரட்டும், நல்லது செய்யட்டும்.
என்ன உயிரிழப்பு பாதுகாத்தான ஒண்ணு போலீஸ் பத்தி
பாதுகாப்பு இல்ல, பாதுகாப்பு இல்ல. மெயின் அவங்களுக்கு இடம் கொடுத்தவங்க ஏன் இதுக்கு எந்த இதுக்கு ஏன் இடம் கொடுக்கல? ஏன் சார் இதுக்கு இடம் கொடுக்கல? அவங்களுக்கு இடம் கொடுத்தாங்கல்ல, அப்ப இவங்களுக்கு கொடுத்துருக்கலாம்ல. ஏன் அவருக்கு நிபந்தனைகள் போடுறாங்க? இவங்களுக்கு நிபந்தனைகள் போட்டுதான் அவங்க வர்றாங்களா? இப்ப மக்களுடைய உயிர் போனது காரணம் அவங்க தான் சார். இவரை நாங்க குறை சொல்ல மாட்டோம். என்ன நடந்தா டிவிக்கே தான் சார் வருவாரு, வர்றதுக்கு வாய்ப்பு இல்ல. அவரு தான் வருவாரு. கரண்ட் இல்ல, மெயினா அந்த பிரச்சனை தான். ஏன் கரண்ட கட் பண்றாங்க? எது கரண்ட கட் பண்ணணும்?
பாதுகாப்பே இல்ல. அராஜகம் வந்து அராஜகம். இடம் வந்து இடம் பெரிய இடமா கொடுக்கலாம்ல. இவ்வளவு இடத்துல கொடுத்தா யாருமே வந்து அதை வந்து பார்க்க முடியல. அதுவும் இல்லாம நெருக்கடியில பஸ்ஸுக்கு பக்கத்துல மட்டும்தான் போலீஸ் இருந்தது, அதுக்கப்புறம் எங்கேயுமே இல்ல. பாதுகாப்புங்கிறதே இல்ல. ஏன் பாதுகாப்பு கொடுக்கல? ஆட்சி என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க?
அப்போது கூட இல்லை. ஏன்னா அடுத்தடுத்து ஒரு குறுகிய விஜயோட பிரச்சார கூட்டம் முடிந்து ஒரு 10 நிமிடத்துல தான் அடுத்தடுத்து அங்க மயங்கியவர்களை அழைத்து வர ஆரம்பிச்சாங்க. பிரச்சார கூட்டம் முடிந்த பின்பு ஒரு முதல்ல ஒரு 4 பேர் கூட்டு வந்தாங்க. அடுத்தடுத்து வரும்போது மருத்துவமனை நிர்வாகத்துக்கு என்ன செய்வதென்று தெரியல. ஒரே நேரத்தில் அவங்களும் எதிர்பார்க்கல, இவ்வளவு பேர் மயக்கம் அடைஞ்சு வருவாங்களா என்பது தெரியாத சூழல்ல திணறி போயிட்டாங்க. அப்போ அவங்களை காப்பாற்ற வேண்டிய சூழல் இருந்தது, பாதிக்கப்பட்டவங்களுக்கு சிகிச்சை அளிக்க வேண்டிய சூழல் இருந்தது, மருத்துவ குழுவை வந்து வரவழைக்க வேண்டியிருந்தது. இது கூட நம்ம கூட தெரிவித்திருந்தோம். மருத்துவ குழு உடனடியாக வேண்டும்னு சொல்லியிருந்தா அப்ப மருத்துவ குழு வந்தாங்க. இப்பவுமே வந்து
வந்துட்டு ஒரு ஓரமா ஒரு தள்ளுவண்டி இருந்தது. அந்த தள்ளுவண்டியில வந்துட்டு பிள்ளைகளை உட்கார வச்சுட்டு, அது இல்லாம வந்துட்டு இன்னும் 4-5 பிள்ளை குழந்தை பிள்ளைகளை உட்கார வச்சுட்டு எல்லாம் அப்படிதான் இது பண்ணிட்டு இருந்தாங்க சார். இப்ப என்ன பண்ணிட்டாங்கன்னா வந்துட்டு சாயந்தரம் ஒரு விஜய் வரதுக்கு முன்னால ராஜ்மோகன் வந்தார் இல்லைங்க சார். அவர் வந்து இது பண்ணதுக்கு அப்புறம் வந்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று, பாண்டியன் ஆம்புலன்ஸ், அந்த ஆம்புலன்ஸ் வந்து மேல வந்து விஜய் கொடி கட்டி இருந்தது. அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு தள்ளுமுள்ளி ஆச்சு. எல்லாம் முன்னால இருந்து பின்னால தள்ளினாங்க. அதுக்கப்புறம் வந்து வண்டியே இந்த பாப்பால உட்கார்ந்த வண்டியே பாத்தீங்கன்னா வந்துட்டு கூட சார மாதிரி ஆகி போச்சுங்க. அதனால நான் பிள்ளையெல்லாம் தூக்கிட்டு இங்கிட்டு பின்னால வந்தாங்க. வந்தோடனே வந்துட்டு இங்கிட்டு சந்துக்குள்ள வரும்போது அந்த லைன்ல வந்து கரண்ட் சுத்தமா இல்ல. கரண்ட் சுத்தமா இல்லாதனால வந்துட்டு ஒருத்த மேல ஒருத்தர் இடிச்சு கீழே விழுந்து 10-20 பேர் கீழே அடியில் படுத்துட்டாங்க. நான் என் பாப்பா 2 பேரும் வந்துட்டு ஒய்ஃப் கூட போயிட்டாங்க. நான் வந்துட்டு இங்கிட்ட தனியா வந்துட்டாங்க. கீழே குழந்தையில வந்துட்டு தூக்கி விட்டேன். என் பிள்ளைங்க 2 பேரும் இறந்துச்சு, என் ஒய்ஃப் இறந்தாங்க.
3 பேரும்
3 பேர் இறந்தாங்க.
இல்ல, அந்த விஜய் வந்ததுக்கு அப்புறம் நடந்துச்சா, விஜய் வர்றதுக்கு முன்னாடி நடந்துருச்சுங்களா?
விஜய் வர்றதுக்கு முன்னாலே நடந்துச்சுங்க சார்.
இல்ல, அவர் வர்றதுக்கு முன்னாடி எல்லாம் தள்ளி போங்கன்னு சொன்னாங்களா தொண்டர் அந்த அதெல்லாம்?
இல்லைங்க சார், அப்போல்லாம் வந்துட்டு யாரும் தள்ளி போகல, அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. அந்த பாண்டியன் ஆம்புலன்ஸ்னு ஒரு ஆம்புலன்ஸ் வந்துச்சுங்க சார். அந்த ஆம்புலன்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் வந்துட்டு அந்த தள்ளுறதே ஆச்சுங்க. கரண்ட் ஆனால் வந்துட்டு கரண்ட் கட் பண்ணி வச்சிருந்தாங்க. இவங்க வந்துட்டு இது ஃபோக்கஸ் லைட்லாம் வந்துட்டு ஜென்ஸ் தான் ஓடிட்டு இருக்குன்னு சொன்னாங்க. ஆனால் பார்க்க நாங்கள் போனது சந்துக்குள்ள லைட் இருந்ததுன்னா கூட அதில் வந்துட்டு யாரும் கீழே விழுந்துக்க மாட்டாங்க. கீழே விழுந்தா வந்து தூக்குறதுக்கு ஆள் இல்லை. 10 பேர் கீழே கிடக்குறாங்க. அதுக்கு மேலே வந்துட்டு எல்லாம் ஏறி போகிறாங்களா விழுஞ்சு தூக்கி விட முடியல. அந்த இடத்துல வந்துட்டு சரியான ஒரு எமர்ஜென்சி மாதிரி
இல்ல, இப்ப இதெல்லாம் அவர் பார்த்தாரா இல்ல எப்படி? அதுக்கப்புறம் பேசிட்டு இருந்தாரு, அதனால கேக்குறேன்.
இல்லை சார். நான் இல்லைங்க சார், நாங்கள் அது அப்புறம் நாங்கள் பாப்பா தூக்கிட்டு பெரிய பாப்பா அடிபட்டு தூக்கிட்டு வந்தாங்க. நான் பாப்பா பின்னாடி ஹாஸ்பிட்டல் வந்துட்டேங்க சார்.
மைக் கொஞ்சம் மேலே.
அதுக்கப்புறம் அங்கே விஜய் வந்ததும் தெரியாது, விஜய் பேசுனது என்னன்னு தெரியாதுங்க சார்.
உங்க பேருமா?
என் பேர் அபிநயஸ்ரீனா.
எத்தனை மணிக்கு இங்க வந்தீங்க இந்த கூட்டத்துக்கு?
நாங்க வரும்போது 3:30க்கு மேல இருக்கோம். நாங்க
சரி, நீங்க வந்து விஜய் பேசுற இடத்துக்கிட்ட நின்னுட்டு இருந்தீங்களா?
அங்கதான் நின்னுட்டு இருக்கோம் நாங்க.
நீங்க விஜய் பாத்தீங்களா?
ஆஹா, பாக்கல. நாங்க பார்க்க கூட எங்களை கொண்டு போய் கீழே தள்ளிட்டாங்க. நாங்க கீழே அவர் பேச அந்த 2 வார்த்தை பேசுறப்ப கூட நாங்க கீழே தான் எங்களை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு நாங்க கத்திட்டு தான் இருந்தோம்.
ஆ.
முடிஞ்சு அவர் பேசுறதையும் பாக்கல. நாங்க அவர் பேச கூட நாங்க பார்க்கவே இல்லை. எங்களை யாரும் காப்பாத்தவும் முடியாம எல்லாம் இழுத்துக்கிட்டு தான் கிடந்தாங்களா ஒளிஞ்சு எங்களாலையும் வெளியவும் வர முடியல. எல்லாம் நாங்க எந்திரிச்சதுக்கு அப்புறம் தான் எங்க பெரியம்மா மயக்கம் மட்டும் உளுந்ததே எங்களுக்கே தெரியும். அப்ப அது வரைக்கும் எங்களுக்குமே தெரியாது. அந்த இடத்துல இருக்கிற கும்பல் எல்லாம் நெகுந்ததுக்கு அப்புறம் தான் அவங்க மயக்கம் மட்டும் உழுந்து. நாங்களும் எல்லாமே தூக்குங்க தூக்குங்கிறாங்க, யாருமே தூக்கவே இல்லை.
இந்த சைடா இல்ல ரைட் சைடா?
இங்கிட்டு நான்
இங்க இருந்து போனா லெஃப்ட் சைடா ரைட் சைடா?
கரெக்டா அவர் வர்றாருல அந்த ரோட்ல தான் நாங்க நிக்கிறோம். அவர் வர ரோட்லயே தான் நான் இங்க நின்னுட்டு இருக்கிறோம்.
அதான் இங்க இருந்து போனா ரைட் சைடு.
இங்கிட்டு இருந்து வந்தா ரைட் சைடு அங்கேதான் நிக்கிறோம். அதுக்கப்புறம் ஒரு 4-3 பசங்க வந்துதான் எங்களை அவங்கள தூக்கிட்டு வந்து முன்னாடி ரோட்ல படுக்க வச்சாங்க. அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸ வர சொல்லி போலீஸ்காரங்கிட்டயும் சொல்றோம், அவங்களும் ஒண்ணுமே ஆனா எதுவுமே அவங்களும் பேசவே இல்லை. சரி சரின்ட்டு தானே போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நாங்க ஒரு 2-3 பசங்களை புடிச்சு வச்சுதான் ஆம்புலன்ஸ வர சொல்லி கூட்டிட்டு போனாங்க. கொண்டுட்டு வரும்போது ஆம்புலன்ஸ்காரங்கள பக்கத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு, அங்க நிறுத்து நிறுத்துன்னு சொல்லியிருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல நிறுத்தவே இல்லை. இங்கேயே தான் கொண்டு வந்து போட்டு இருக்காங்க. எங்க சித்தி சொல்றாங்க நிறுத்துங்க நிறுத்துங்கன்னு சொல்றாங்க. ஆனா அவங்க நிறுத்தவே இல்லை. கடைசியில இங்கேயே கொண்டு வந்து போட்டு ஒரு உயிரவே எடுத்துட்டாங்கண்ணா. இப்ப எல்லாமே எங்க பெரியம்மா மேல அவளை நாங்க எவ்வளவோ கஷ்டப்பட்டாலும் எங்க பெரியம்மா எங்களை சிரிக்க வச்சு பாத்துக்குவாங்க. அவனை யாருக்குமே கெட்டதுல நினைக்கவே மாட்டாங்க. அவங்க கஷ்டத்துல இருந்தாலும் நாங்க நல்லா இருக்கணும்னு நினைப்பாங்க. இப்ப அவங்க உயிரே போய் கிடக்குதுன்னா
ஆம்புலன்ஸ்காரங்க அங்க இருந்து நிறுத்த மாட்டேன்ட்டாங்களா?
அங்க பக்கத்துல இருக்கிற ஹாஸ்பிட்டல்ல பிரைவேட்லனாவது கொண்டு போய் சேர்க்கலாம் நிறுத்த சொல்லிருக்கிறாங்க. இவங்க நிறுத்தவே இல்ல.
அதான் அங்கேயே மூச்சு ஆயிட்டாங்க.
அங்கேயுமே மூச்சு விட முடியல. தண்ணி எல்லாம் தெளிச்சு எழுப்பாட்டி பாக்குறாங்க, எந்திரிக்கவே இல்லை அவங்க. அதுக்கப்புறம் தான் ஆம்புலன்ஸுக்கு கூட்டு போல அப்படின்னு தான் அதுக்கப்புறம் நாங்க வர சொல்லிதான் கூட்டிட்டு வந்தோம். இங்க பையனையும் வேற காணாம போயிட்டான். அந்த குட்டி பையன் சொன்னால அவனையும் காணா. நாங்க 3 பேரும் அவனை தொலைவ போயிட்டோம். அக்காவும் எங்க தங்க வேற அவனும் காணாம போயிட்டான்.
பேத்தி
எங்களுக்கு பின்னாடி ஒரு அண்ணா இருந்தாங்க, எங்களால தூக்க முடியும்னு அவங்க கிட்ட தான் கொடுத்துருந்தோம். அப்புறம் அவங்களும் மிஸ் ஆயிட்டாங்க. சித்தியும் பாப்பா மட்டும் தான் பெரியம்மா கூட வந்தாங்க. நாங்கெல்லாம் அங்க பையனுங்களை தொலைவிக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அவங்க பையனை ஒரு ரெண்டு பசங்க கொண்டு போய் வீட்டுல, அவனுக்கு வழியில சொல்ல தெரியும், 4 வயசு தான் ஆகுது, ஆனா அவனுக்கு வழி சொல்ல தெரியும். அவன் வழி சொல்ல சொல்ல அவனை கொண்டு போய் வீட்டுல விட்டாங்க. அதுக்கப்புறம் தான் நாங்க இங்க வந்தோம். ஆட்டோ புடிச்சு நாங்க இங்க ஹாஸ்பிட்டலுக்கு வந்தோம்.
நீங்க எத்தனை மணிக்கு அங்க போனீங்க கரெக்டா?
3 மணி இருக்கும். நான் டைம் எங்களுக்கு அவளுக்கு சரியா தெரியல.
இல்ல, அவ்வளவு கூட்டம் எத்தனை மணிக்கு வந்துச்சு? அவ்வளவு கூட்டம் வந்தது.
ஆட்டோக்காரங்க வேல்சாமிபுரத்துல இருந்து இங்க கரூர் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வர்றதுக்கு 1500 ரூபாய் நாங்க கொடுத்து வரோம்.
ம்.
நாங்க
இப்ப விஜய் இது முடிஞ்சோடனே, மாநாடு முடிஞ்சோடனே.
மாநாடு இந்த ஹாஸ்பிட்டலுக்கு எங்க பெரியம்மா கொண்டு வந்து வந்ததுக்கு அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலுக்கு நாங்க வரணும்னு ஆட்டோ புக் பண்ணா அவனுங்க 1500 ரூபாய் கேக்குறாங்க. நாங்க என்ன பண்றது? 1500 ரூபாய் கொடுத்துதான் நாங்க வந்தோம். நாங்க சொல்ற ஒரு உயிரே போயிருச்சுன்னா எப்படின்னா நாங்க இது பண்ணிட்டோம்னா நீங்க கொடுத்துதாம்மா ஆகணும், எங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு அந்த 1500 ரூபாய் நாங்க கொடுத்துதான் நாங்க வந்தோம். நாங்க.
ரொம்ப தவறான விஷயம். அவரு வராரு, அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கறது பொதுமக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும். போலீஸே இல்ல ஒண்ணு. ரெண்டாவது விஷயம், இது வந்து குறுகலான ஏரியா, இதுல வந்து எப்படி பர்மிஷன் கொடுத்தாங்க புரியுதுங்களா? இதே நான் தப்பாலாம் சொல்லல. முதலமைச்சர் வந்தப்ப 3000 போலீஸ் இறக்குனாங்க, புரியுங்களா? அவுட்டர்ல கொடுத்தாங்க. 15 நாளா போலீஸ் அங்க படுத்திருந்தாங்க. போலீஸோட கடமை என்னன்னு எனக்கு தெரியும், புரியுங்களா? இங்க இதுல எப்படி ரெஸ்கியூ பண்ண முடியும்? பாதிக்கப்பட்டவங்கள யாருமே காப்பாத்துறதுக்கு எந்த போலீஸும் கிடையாது. நல்லா தெரிஞ்சுங்க, இது வந்து தவறான விஷயம். இதுல வந்து ஆம்புலன்ஸ் வர்றது கூட தேவையில்லாத 2 ஆம்புலன்ஸ் விட்டாங்க. இதுல உள்ளே வரக்கூடாது. மீட்டிங் நடக்குது, இவ்வளவு கும்பலா இருக்குது, வேணும்னே 2 ஆம்புலன்ஸ் உள்ள விட்டுருக்காங்க. இதுல அவங்க அரசியலுக்கு, அவங்களோட அரசியலுக்கு எங்க உயிர் போயிருக்குது புரியுதுங்களா? குழந்தைகளோட உயிர் போயிருக்குது,
எங்க வீட்டு குழந்தைய போயிடுச்சு.
போயிருச்சு.
எங்க வீட்டு குழந்தைய இறந்துடுச்சு.
ஏங்க குழந்தை செத்து கிடக்குது கேட்டதுக்கு இதே காவல்துறை என்ன சொன்னாங்கன்னா, நீ எது குழந்தைய கூட்டிட்டு வரேன்னு கேக்குறாங்க.
குழந்தைய பறி கொடுத்துட்டு உக்காந்து இருக்கிறோம். 2 வயசு குழந்தைய பறி கொடுத்துட்டு இன்னைக்கு நின்னுட்டு இருக்கிறோம் இந்த இடத்துல.
நாங்க வந்தோம் சார்.
இப்ப மீட்டிங்க போட்டுட்டு அந்த குழந்தை திருப்பி வருங்களா?
இப்ப அதெல்லாம் பேட்டி எடுத்துட்டு போறாங்க பாருங்க சார்.
2 வருஷத்து குழந்தை
2 வயசு குழந்தைய தூக்கி போட்டுட்டாங்க சார். அந்த பொண்ணு அவங்க அம்மா வாய் பேசாது சார், ஊமை.
இறந்தே போச்சு. குழந்தை இறந்துடுச்சு.
எல்லாம் சேலத்துல இருந்து வந்திருக்கிறோம் சார்.
நேத்து நாங்க வரல, நாங்க சேலத்துல இருந்து குழந்தை இறந்துடுச்சுன்னு வந்திருக்கிறோம்.
சேலத்துல இருந்து வந்திருக்கிறோம்.
சேலத்துல இருந்து வந்திருக்கிறோம்.
அந்த அப்பா அந்த குழந்தையோட அம்மா வந்து வாய் பேசுறதுக்கு சார் ஊமை, வீட்டு வேலைக்கு போய்கிட்டு பாத்துட்டு இருக்குது.
2 பேருமே ஊமைங்க.
எல்லாம் அங்கதான் இருக்கிறாங்க, ஊர் ஜனமே இருக்கிறாங்க. இப்பதான் வந்து எல்லாம் பேட்டி எடுத்துட்டு போறாங்க சார். திரும்பி குழந்தை கை கிடைக்குமா சார்?
இந்த ஹைவேஸ் ரோட்ல இப்படி விட்டுட்டு ஒரு போலீஸ் பாதுகாப்பு இல்ல, எதுவுமே இல்லைன்னா எப்படி சார்? இப்படி விட்டு ஜனங்கள் எல்லாம் இத்தனை பேர் சாவடிச்சுட்டு இருக்கிறாங்களே சார். இல்ல சொல்லு, நாங்க சேலம் சார், எங்க தங்கச்சி பொண்ணு இங்க இருக்கு சார். காரியத்துக்கு வந்தேன், இப்ப காரியத்துக்கு வந்திருக்கிறேன் சார். எந்த பாதுகாப்புமே இல்ல. இல்ல விஜய் பாக்கணும்னா ஒரு ஆசத்துல ஏதோ பக்கத்துல இருக்கிறதுனால வந்துட்டாங்க. அதுல குழந்தைய பாருங்க, எங்க தங்கச்சி பொண்ணு, அந்த பொண்ணு ஓம சார், வாய் பேசாது. எல்லாம் வந்து அந்த கூட்டத்துல நெருக்கி தூக்கி அப்படி போட்டாங்க சார். எல்லாம் இல்லப்ப வீட்டுல தான் காரியம் போஸ்ட்மேன் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க சார். வீட்டுல தான் இருக்கிறாங்க சார். அம்மா உயிரோட இருக்கிறாங்க சார். அவங்க அத்தை வந்து பெட்ல ஹாஸ்பிட்டல்ல இருக்கிறாங்க சார். அந்த புள்ளைய தூக்கிட்டு போனதுனால எல்லாம் ஆஸ்பத்திரியிலயும் இருக்கிறாங்க சார். வீட்டுக்கும் போஸ்ட்மார்ட்டம் பண்ணி வீட்டுக்கு கொடுத்துட்டாங்க சார்.
இவங்க பண்ற அரசியலுக்கு பப்ளிக் தான் இதா. எல்லாத்துக்கும் ஈக்குவல் டு பிஃபோர் லா, சட்டத்துக்கு எல்லாமே சமம்.
கரண்ட்
இவங்க வந்தா மட்டும் காது ஊத்து கெடா வெட்டுனா ஏன் போலீஸ பூரா இறக்குறானுங்க?
எல்லாமே இவங்க அரசியல் தான் எல்லாம் பண்றாங்க.
ஏன் சாதாரண மக்களுக்கு வந்து ஏன் பாதுகாப்பு கொடுக்கல? முதல்ல இவன் எதுக்கு பர்மிஷன் கொடுத்தானுங்க?
இந்த இடத்துக்கு கொடுத்தாங்க முதல்ல சார்.
இந்த இடத்துல எதுக்கு பர்மிஷன் கொடுத்தானுன்னு கேக்குறேன்.
5:15 மணிக்கு இங்க 5:15 மணிக்கு வண்டி அவங்க வண்டி 7 மணி வரைக்கும் வண்டி வரல. அந்த புஷியா முன்னாடி இனோவா கார்ல வந்துகிட்டே இருந்தாப்புல. எல்லாம் லாக் பண்ணி வச்சுட்டாங்க.
சார், இது தவறான விஷயம். இது வந்து தமிழ்நாட்டுக்கு இல்ல, உலகத்துக்கே கேவலம். இந்த கரூரை வந்து கேவலப்படுத்திட்டானுங்க.
கேவலப்படுத்திட்டாங்க அரசியலுக்காக.
அரசியல் பண்ணிருக்கிறாங்க
அரசு இல்ல சார், 5:15க்கு வந்தவர் 5:15க்கு ஃப்ரீயா அங்க மண்மங்கலத்துல 1:30 4:15க்கு வந்தவர். ஏன்னா 4:15க்கு வந்தவர் முன்னாடியே வந்து கார் வருது, கேப் விடாம வேணும்னு டைமிங் இழுக்குன்னே வர்றாங்க. இழுத்து இங்க வந்து பிளாக் பண்ணாங்க. பிளாக் பண்ணி 5:45க்கு பிளாக் பண்ணாங்க. இங்க 5:45 பிளாக் பண்ணாங்க.
சார். ஒரே ஒரு கேள்வி, இன்னைக்கு இத்தனை அதிகாரி வந்திருக்கிறானுங்க, இன்னைக்கு இத்தனை போலீஸ் வந்திருக்குது.
எல்லாமே பிளாக் பண்ணி இங்க 5:45 பிளாக் பண்ணி 7 மணி வரைக்கும் ஒன்னே எவ்வளவு பிளாக் பண்ணாங்க தெரியுங்களா?
நேற்று வந்திருந்தா எத்தனை உயிரை காப்பாத்திருக்கலாம்.
எவ்வளவு 1.25 மணி நேரம் பிளாக் பண்ணாங்க டோட்டலா.
இன்னைக்கு எங்கெங்க இருந்து வந்திருக்காங்க.
தான் எனக்கு தங்கச்சி முறை வேணும். ஆமா ஆமா, தங்கச்சி பையன் தான் இறந்துட்டான், 1.5 வயசு பையன். ஆமா, இந்த சந்தில தான் இருக்கு, போய் பாருங்க. பேட்டி எடுத்துட்டு தான் இருக்கிறாங்க. நாங்க சேலம், அவங்க கரூர். விஜய் பாக்கிறதுக்கோசம் வந்திருக்கிறாங்க. ஓரமா தாங்க நின்னுட்டு இருந்தாங்களா. கரண்ட் கட்டாச்சா. ஒரு 4-5 பேர் போட்டு எல்லாம் அழுத்தி புடிச்சு எல்லாம் மிதிச்சு தான் இருக்கிறாங்க. மிதிச்சதுல தான் குழந்தை இறந்துருக்கு. எல்லாம் ஒரே கூட்டமா இருந்திருக்கிறாங்க. கரண்ட் தாங்க கட்டாச்சான், 10 நிமிஷம் கழிச்சு தான் வந்துச்சான்.
ஒரு போலீஸ், அந்த போலீஸ் எங்க? அவன் வரணும். அவன் வரலன்னா ஒரு என்ன ஒண்ணு ஆகும். பொம்பளை போலீஸ் எட்டி எட்டி தூக்காங்க, ஒடிக்கிறாங்க. எத்தி விட்டாங்க. அந்த போலீஸ் பேரு சரஸ்வதி, பெரம்பூர் டிவிஷன் ஆகும். அவளே வரல இங்க. ரத்தம் நிக்கல தலையில, தலையில ரத்தம் நிக்கல, தலையில ரத்தம் கசிச்சு நேக்குது. எல்லாரும் அந்த
போலீஸ் இங்க வரணும். வரலன்னா அவங்க நடந்துதான் இருக்கும். இதோட எல்லாரும் உயிரை போவோம். போலீஸ் நீங்க அதிகாரமா கையை வச்சு உங்களுக்கு அடிக்கிறதுக்கு உங்க அரசாங்கம் சொல்லிச்சா? எந்த அரசாங்கம் சொல்லிச்சு? ஆம்பளைங்க போய் பொம்பளைங்களை அடிக்கிறாங்க. எந்த அரசாங்கம் சொல்லிச்சு சொல்லு? மு.க. ஸ்டாலின் சொன்னாரா ஆம்பளை போலீஸ்ல பொம்பளைங்க மாற புடிச்சு அடின்னு மு.க. ஸ்டாலின் சொன்னாரா? வர சொல்லு.